இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. திமுக இளைஞரணி சார்பில் பேச்சு போட்டி. ராமநாதபுரம் பேச்சு போட்டி துவக்க விழாவிற்கு மாவட்ட திமுக செயலாளர் காதர்பாட்சா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமை வகித்தார். திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர்கள் ராஜா, இன்பா ரகு முன்னிலை வகித்தனர். இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் மண்டபம் சம்பத்ராஜா வரவேற்றார். தேர்தல் பணிக்குழு தலைவரும் அமைச்சருமான ராஜகண்ணப்பன் துவக்கி வைத்து பேசினார். தமிழக முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி நூற்றாண்டை முன்னிட்டு நூறு இளம் பேச்சாளர்களை தலைமைக்கு தேர்வு செய்ய திமுக இளைஞரணிக்கு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு. க. ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார். இதன்படி என் உயிரினும் மேலான என்ற தலைப்பில் பேச்சுப் போட்டி அறிவிக்கப்பட்டது. இதில் பங்கேற்க தமிழ்நாடு முழுவதும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேச்சுப் போட்டிக்கு பெயர் முன்பதிவு செய்தோருக்கு என்றென்றும் பெரியார் ஏன்? அண்ணா கண்ட மாநில சுயேட்சை, கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மாண்புமிகு சுயமரியாதைக்காரர் கருணாநிதி, கருணாநிதி நவீன தமிழகத்தின் சிற்பி, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், தமிழக குடும்பங்களில் திமுக பேசி வென்ற இயக்கம், திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு. க. ஸ்டாலின் என பத்து தலைப்புகளில் பேச்சுப் போட்டி நடந்தது. இந்த பேச்சுப் போட்டிக்கு சபாபதி மோகன், அமுததாசன், மருத்துவர் யாழினி, வே. மதிமாறன், உமா, சூர்யா, கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் நடுவர்களாக பணியாற்றினர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரமேஷ் கண்ணா, குமரகுரு, சண் சம்பத்குமார், சக்தியேந்திரன், தெலிபிக் ரஹ்மான் உட்பட பலர் பங்கேற்றனர். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் கோபிநாத் நன்றியுரை கூறினார். வணக்கம்.
முத்தமிழ் முள் கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே ஐந்து முறை கண்ட ஆட்சி அவனையே வியக்கும் அளவுக்கு செய்த அரசாட்சி. சமூக நீதியின் வழியில் சாமானியரும் பயனடையும் வகையில் சரித்திர சாதனை படைத்த நம் முத்தமிழ். அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் ஊழல் செய்து தலைக்குள்ளே சமூக நீதி காவலர். சமூக நீதியை இரண்டாக பிரியுங்கள், சமூகம் மற்றும் நீதி. சமூகத்தை தன் சமூகத்தை தன் உடன் பிறந்தவர்களாக நினைத்ததால் தான் நண்பர்களே என கூறத் தொடங்கியவர். இது மட்டுமா? நம் நாட்டிற்கு ஆற்றிய பணிகள் ஒன்று. அம்பேத்கர். நன்றி, வணக்கம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று முழங்கி.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.